என்ன பண்ண போறீங்க?
இல்ல நண்பா, ஃபோனு டிவிலாம் உடைச்சாதான் ராஜ்யசபா எம்பிக்கு வந்து சீட்டு கிடைக்கும்னு சொன்னாங்க.
ம். ஓ! இன்னைக்கு அந்த வந்துட்டு வேட்புமனு தாக்கல் பண்றாங்க. அதை சிம்பாலிக்கா வந்துட்டு சொல்றீங்க. அதானே?
ஆமா நண்பா. மொத்தம் வந்து 6 சீட்டுன்னு கேள்விப்பட்டேன் தமிழ்நாட்டுக்கு.
ஆமா. 6 சீட்டுக்கு 6 பேரு வேட்புமனு தாக்கல் பண்றாங்க.
ரொம்ப கஷ்டம் இல்லை, ரொம்ப டஃப்பான காம்படிஷன்.
யாருக்கு எது கிடைக்கும், யாருக்கு சீட்டு கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப ஈகரா இருக்கு வேற. ம்.
தெரிஞ்சுக்கிறதுக்கா?
ம்.
நான் இல்லை 6 பேருன்னு சொன்னீங்களே, அதுல வந்து 2 பேர் ஏடிஎம்கே, 4 பேர் டிஎம்கே ஆவாமே.
ம். ஆஹா! 3 தான் டிஎம்கே.
அப்படியா? மீதி ஒருத்தர் மக்கள் நீதி மையத்துல யாரு ப்ரோ?
1 மக்கள் நீதி மய்யம். மக்கள் நீதி மய்யத்துல இருக்கிறது ஒரே ஒருத்தர் கமல். அவருக்கு தான் அந்த சீட்டு.
ஓ, அவர் தான் நிக்கிறாருங்களா?
ஆமா.
அவர் எப்படியோ நினைச்சதை சாதிச்சிட்டாரு.
ஆமாங்க. கண்டிப்பா சாதிச்சாருன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம்.
பார்ப்போம்.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, நம்ம தலைவர் இருக்கார் இல்லையா? தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு ஜனநாயகன் ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சு.
தவெக தலைவர் விஜய் அவர்கள்
இப்போ வந்துட்டு மக்களுக்காக மக்களை நோக்கி அவர் ஒரு மக்களை சந்திக்க ஒரு பயணம் மேற்கொள்ள போறாரு.
நேற்று
மொத்தமா தமிழ்நாடு ஃபுல்லா இந்த ம்.
எல்லா ஊர்களுக்கும் சென்று மக்களை நேரடியாக சந்திச்சு அவங்க கிட்ட பேசி அவங்களோட ஆதரவை பெற்று முதலமைச்சர் ஆகிறதுக்கான தேர்தலில் போட்டியிட போறாரு இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
இதுல முக்கியமாக நம்ம குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னா, ஜூலை மாதத்திலிருந்து இந்த பயணம் தொடங்குது.
ம்.
எல்லா ஊர்களுக்கும் தலைவர் வந்து நேரடியாகவே சென்று மக்களை சந்திக்க போறாரு. இது மட்டும் இல்லாம முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, தலைவர் இந்த மக்களை சந்திக்கிற பயணத்துல மட்டும் இல்லாம ஒரு 5 மாவட்டங்களை குறிப்பிட்டு அங்க பூத் கம்யூனிட்டி மாநாடு வந்து நடத்தலான் இருக்காரு.
மாநாடும் நடத்த போறாரு. ம்.
மதுரை, திருச்சி, தர்மபுரி, நெல்லை மாதிரியான மாவட்டங்கள் வந்து இந்த பூத் கம்யூனிட்டி மாநாடு நடக்க போகுது.
ம்.
இது குறித்து என்னன்னா, நம்ம பொதுச் செயலாளரும் போயிட்டு லொக்கேஷன்லாம் பார்க்க இது பண்ணியிருக்காரு.
ஏன் அப்படின்னா, கோவையில வந்துட்டு கோவை மக்களோட பாசத்துக்கு வந்துட்டு ஈடு எல்லாமே காட்டிட்டாங்க.
ஏன்னா ஆமா,
மக்களும் இளைஞர்களும் திரண்டு வந்து அவங்களோட பேராதரவை வந்துட்டு காட்டினது வந்துட்டு கொஞ்சம் மற்ற கட்சிகளுக்கு ஒரு பயமும், என்னடா இவங்களுக்கு இவ்வளோ கூட்டம் வராங்களே அப்படின்ற ஒரு அச்சமும் வந்துட்டு ஏற்படுத்திடுச்சு.
திரண்டு வந்து அவங்க நம்ம எதிர்பார்த்ததை விட இவ்வளவு கூட்டம் எந்த மற்றவங்களாம் மற்ற கட்சிக்காரங்களாம் சொல்லுவாங்க பேராதரவு பேராதரவுன்னு.
ம். ம்.
அதுக்கு டெஃபினேஷனே வந்து நம்ம தலைவரோட
ம். தொண்டர்களும் ரசிகர்களும் தான்.
அந்த மீட்டிங்ல காமிச்சிட்டாங்க.
ம்.
எதிர்பார்த்ததை விட அதிகமான மக்கள் வந்து குவிஞ்சாங்க.
ம்.
ஏன்னா தலைவர் மீது இருக்க அன்பை வந்து காட்டுறதுக்காக.
அது
ஸோ இதே மாதிரி இன்னும் அதிக மக்கள் வரப்போறாங்க. இன்னும் அதிக திரளான மக்கள் வந்து தலைவர் வந்து பார்த்து அவரை வந்து வாழ்த்த போறாங்கன்றதுக்காக
அவங்களோட ஏன் அப்படின்னா, கோவை மக்கள் அவங்க பாசத்தை பீட் பண்ற அளவுக்கு மதுரை மக்களும் வந்துட்டு எங்களோட பாசத்தை நாங்களும் எங்க தளபதிக்காக காட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு திரள வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு முன்னேற்பாடா வந்துட்டு நம்ம பொதுச் செயலாளர் வந்துட்டு இடங்களை வந்துட்டு தேர்வு செய்யறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு.
தலைவருக்கு கொடுப்போம். ஆமா. அப்புறம் முக்கியமான விஷயம் நண்பா என்னன்னா, மதுரையில வந்து தலைவர் லாஸ்ட் டைம் வந்து போயிருந்தாரு, ஷூட்டிங் விஷயமா போயிருந்தார் இல்லையா?
கொடைக்கானலுக்காக ஷூட்டிங் போயிருந்தாரு. அப்போ வந்துட்டு ஒரு லைட்டா ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு குடுத்திருந்தாரு. என்னன்னா அவரோட தொண்டர்களும், ரசிகர்கள் மீது ஒண்ணு ஒரு அன்பும், ஒரு அவங்களுக்கு வந்துட்டு எதுவும் ஆகக்கூடாதுன்றதுக்காக அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிரஸ் மீட் வச்சுட்டு, இந்த மாரி பின்னாடி வராதீங்க.
ஆகக்கூடாது. என்ன சொன்னார்னா, அதுல ஒரு நம்ம வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா, தலைவர் வந்து மக்கள் அந்த வந்த மக்கள்கிட்ட என்ன தெரியுங்களா சொன்னாரு?
எனக்கு அது வந்துட்டு கஷ்டமா இருக்கு. ம். ம்.
நீங்க இந்த மாதிரி வர்றது எனக்கு கஷ்டமா இருக்கு, உங்களுக்கு பாதிப்பு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவங்க மீது அக்கறை கொண்டு அந்த மாதிரி பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஹெல்மெட் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டம் ஒழுங்கை வந்து பாதுகாக்கணுன்ற விஷயத்தையும் இளைஞர்களுக்கு ஊட்டியிருப்பாரு.
ம். ம். ஆமா.
சரிங்களா? இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஆனா அதையும் தாண்டி அவங்களோட ஆதரவ காட்டுறதுக்காக மக்கள் வந்திருந்தாங்க.
மக்கள் வந்திருந்தாங்க. இதை வந்து மற்ற மீடியாக்கள்லாம் எப்படி சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி ரோட் ஷோ காட்டுறாரு அப்படின்லாம் சொல்லி, இல்லை அதுதான் ஒன்று.
ம். ம். அது ரோட் ஷோவே இல்ல. மதுரை ஏர்போர்ட்ல இருந்து கொடைக்கானல் போறதுக்கான அந்த ரூட்டுக்கு போறாரு. பின்னாடி அதுவே வந்துட்டு ஒரு ஃபார்ம் ஆயிடுச்சு ரோட் ஷோ மாரி.
இப்படி வந்ததுலேயே நமக்கு தெரிஞ்சது மக்களோட ஆதரவு வந்து இந்த இந்த 2 இன்சிடென்ட்லேயே வந்து மிகப்பெரிய அளவில் தெரிஞ்சிருச்சு.
ம்.
இதுக்கப்புறம் மக்களுக்கு தலைவர் வந்து நேரடியாக போகும்போது அவருடைய எழுச்சி இந்த 2026 எப்படி இருக்க போகுதுன்றத நம்ம பார்க்க தான் போகிறோம்.
எந்த மாரி இருக்க போகுதுன்னு தமிழ்நாடு மக்களும் பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க. பிற கட்சி அரசியல்வாதிகளும் கண்டிப்பாக இதை பார்க்க தான் போகிறாங்க.
அரசியல். ம். இது எனக்கு தெரிஞ்சு பெருசா பேசுவாங்க. இந்தியா ஃபுல்லாவே பெருசா பேசுவாங்கன்னு நெனைக்கிறேன்.
பேசக்கூடிய அளவில் தான் இருக்கும். நண்பா, நீங்கள் ப்ரெஸ் மீட்னா என்னன்னு நினைக்கிறீங்க நண்பா?
பிரஸ் மீட்னா டெவலப்மென்ட், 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 டெவலப்மென்ட் அதானே?
ஏங்க, அது ஜஸ்ட் ஒரு பர்சனல் பைட்டுங்க.
ஏங்க அவங்கள பொறுத்தவரைக்கும் அதாங்க பிரஸ் மீட்டு.
அப்படியா? அப்போ நீங்கள் உண்மையான ப்ரெஸ் மீட்னா எதை சொல்லுவீங்க?
ஆ. நம்ம இப்போ ரீசென்ட்டா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்ததே அதுதானே சொல்ல வர்றீங்க?
நம்ம Aadhav Arjuna அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட்ல அந்த வக்ஃபு சட்டத்தை பற்றி பேசியிருந்தாரு.
ம். ம்.
அதுதான் உண்மையாக சொல்ல போனால் ஒரு ப்ரெஸ் மீட்டு.
ம்.
பத்திரிகையாளர்கள் வந்து கேள்வி எழுப்புனாங்க, அதுக்கு இவர் வந்து பதில் சொன்னார் இல்லையா?
ம்.
இன்னும் என்னன்னா, நிறைய இந்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து அவர்கிட்ட இந்த வார்த்தையை புடுங்கும் விதமாவே நிறைய கேள்விகளை கேட்டாங்க.
ம்.
ஆனா அப்பயும் Aadhav Arjuna அவர்கள் வந்து திறமையான வகையில அவங்கள வந்து பேசவே விடாத திண அடிக்கிற மாதிரி.
திணறடிக்கும் வகையில அவங்களையே கேள்வி கேட்டு டேக்கிள் பண்ணாரு. என்ன மாரி கேள்வின்னா, ஏங்க 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்துட்டு முதல்வர் அவர்கள் ஊட்டி போயிருந்தாங்க.
ஆமா,
அப்போ வந்துட்டு பிரஸ் மீட் வச்சு பயங்கரமான கேள்விலாம் நீங்க கேட்டீங்க. எந்த மாரி தெரியுமா கேள்வி கேட்டாங்க? வெதர் ரிப்போர்ட் எவ்வளோ எப்படி இருக்கு?
ஐயோ,
சாப்பாடு எப்படி இருக்கு? டேஸ்ட்டா இருந்துச்சா? நல்லா இந்த மாரி பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு கேள்வியெல்லாம் கேட்டு வந்துட்டு ரொம்ப முதல்வரையே திணறடிச்சுட்டாய்ங்க.
யாராலையும் பதில் சொல்ல முடியாத கேள்விகள் இல்லையா? திண அடிச்சுட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த நம்ம Aadhav Arjuna அவர்கள் வந்து இவ்வளவு கேள்வி கேட்டாங்க பத்திரிகையாளர்கள்.
ம். ம்.
முதல்வரையோ இதே வந்து கனிமொழி அவர்கள்கிட்ட வந்து பொன்முடியை பத்தியோ இல்ல துணை முதலமைச்சர் கிட்ட இருக்கிற பிரச்சனைகளை பத்தியோ எந்த கேள்வியும் இந்த மீடியாக்கள் கேட்கல.
ம். ம்.
ஆனா Aadhav Arjuna அவர்கள் வந்து சாதாரணமா
ஒரு வக்பு சட்ட திருத்தத்த பத்தி பேசுறதுக்கே வந்துட்டு இவங்க இவ்வளோ கேள்வி கேட்டு தாக்குறாங்க. பெண்கள பத்தி அவதூறு பரப்புற வகையிலயும், அவங்கள வந்து கொச்சப்படுத்துற வகையிலயும் வந்துட்டு மேடையில ஒருத்தர் வந்து பேசியிருந்தார் இல்லையா?
இந்த வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர், திமுக கூட கூட்டணியா எம்எல்ஏவா இருக்காரு.
வேல்முருகன். ஆமா. ஆ. ஆமா. அவரே தான்.
அவரை பத்தி நம்ம தான் 2 வீடியோ பேசிட்டோம்.
ம். ம்.
என்னன்னா, இப்பயும் வந்து அவர் பிரஸ் மீட் ஒண்ணு கொடுத்தாரு, பாத்தீங்களா அந்த பிரஸ் மீட்டை?
பார்த்தேன், பார்த்தேங்க.
அதுல அவர் கடைசியில என்ன சொல்றாருன்னா, நான் இப்பயும் தப்பு பண்ணலைன்னு சொல்றாரு.
ம்.
அவரை பத்தி வந்து நம்ம மட்டும் தான் இது பண்றோம், கேள்விகள் இப்படி கேட்கறோம்னு பார்த்தா, இன்டர்நெட்ல நம்ம எக்ஸ்தலத்தெல்லாம் போய் பார்த்தோம்னா, அநேக பெண்கள் தமிழ்நாடு முழுவதும் அவரை நீ வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரமாரியான கேள்விகளை வைக்கிறாங்க, விமர்சனங்களை வச்சுட்டு தான் இருக்காங்க.
விமர்சனங்களும் வைக்கிறாங்க.
ஆனா அது எதையுமே பொருட்படுத்தாம அவர் சிம்பிளா வந்து நான் தப்பே பண்ணல அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு.
நான் தப்பு பண்ணல, நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்ற அளவுக்கு. அந்த இடத்துல வந்துட்டு பிரஸ்காரங்களும் வந்துட்டு எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல.
எந்த ஒரு கேள்வி இது குறித்து கேள்வியே கேட்கல.
ம்.
அதை நினைக்கும் போது நமக்கு வருத்தமா இருக்கு. அந்த பத்திரிகையாளர்களே பெண்களும் இருக்கலாம், பெண்கள் பத்திரிகையாளரும் இருக்கலாம், அவங்களும் இதை கேட்காம இருக்காங்க அப்படின்னும் போது நமக்கு வருத்தத்தை தரக்கூடிய விஷயமா தான் இருக்கு.
ரொம்ப வருத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம எக்ஸ் தளத்துல வந்துட்டு ஒரு பேராசிரியர் பேசியிருந்தது பார்த்தீங்களா?
ஆமா, கல்லூரி பேராசிரியை பேசியிருந்தாங்க. என்னன்னா, இவர் வந்து இவ்வளோ கேவலமான கொச்சையான வார்த்தைகளை யூஸ் பண்ணி மாணவ செல்வங்களையும் குழந்தைகளையும் இப்படி பேசியிருக்காரு.
ம். ம்.
படிப்பின் அருமை தெரியாத அரசியல்வாதிகள் கிட்ட வந்து ஒரு பொறுப்பு இருந்துச்சுன்னா அது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருந்தாங்க.
ம். அது மட்டும் இல்லாம சரிதான்.
சரிதானே அவங்க சொல்றது?
அது மட்டும் இல்லாம, இப்போ முன்னாடி முன்னாடி காலத்துலலாம் வந்துட்டு நீ படிச்சா உனக்கு இது வாங்கி தருவேன், அது வாங்கி தருவேன்னு சொல்லிட்டு படிக்க வச்சுட்டுருந்தோம்.
பெற்றோர்கள் படிக்க வச்சுட்டு இருந்தாங்க.
இப்போ வந்து நீ படிச்சு நல்ல மார்க் எடுத்தா நீ வந்துட்டு தலைவர்கள பார்க்கலாம்.
தலைவர் பார்க்கலாம்.
ம்.
தலைவர் பார்க்கணும், அவர் ஊக்குவிக்கும் விதமா நிறைய சன்மானங்களும் கொடுக்குறாரு.
ம்.
எல்லா வகையிலையும் அவர் வந்து படிப்பை ஊக்குவிக்க தான் ட்ரை பண்றாரு இல்லையா?
ம்.
அதை நினைக்கும் போது இந்த பிள்ளைகள் மாணவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா,
இந்த மாரி விஷயத்துல எங்கள மோட்டிவேட் பண்றதுக்கு எங்களுக்கு இன்னும் இன்னும் சுலபமா இருக்கு. அப்படின்ற பட்சத்துல அவங்க பேசுறாங்க. அதையும் வந்துட்டு ஒரு தப்பா பேசுறது வந்துட்டு ம்.
ஆமா ஆமா, அவங்களால ஏத்துக்க முடியல. அவங்களும் அதுதான் சொல்றாங்க, நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும், நல்லது பண்ற ஒரு விஷயத்த நீ பண்ணாம இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அதை வந்து கேவலமான விஷயமா பேசுறது வந்து ரொம்பவே தப்பு.
பண்றவங்கள வந்துட்டு கேவலமா பேசுறது தப்பு. அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க.
இதுல இருந்து நமக்கு சில விஷயங்கள் புரிய வருது. என்னன்னா, நம்ம தவெக சார்ந்த நிர்வாகிகள் பேசும்போது அவங்க கிட்ட இந்த ஊடகங்கள் கேட்கிற கேள்வியும் பிற கட்சிகள் கிட்ட கேட்கிற கேள்வியும் வந்து மாறுபடுது.
ம். பிற கட்சிகள்ட்ட கேள்வியே கேட்கறதில்ல.
இந்த உண்மை அப்படியும் சொல்லலாம்.
ம். ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஊடகங்கள் வந்து ஒரு சார்பா பேசுறாங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி எழுது இல்லையா?
ஆமா.
சரி, இதுக்கான பதில் வந்து இந்த ஊடகங்கள் தான் சொல்லணும், ஊடக நண்பர்கள் தான் சொல்லணும்.
அத அவங்கள மாத்திக்கிட்டாவும் இன்னும் நல்லது. அது ஒரு ஜேர்னலிசம்ன்றது மக்களுக்காக தானே.
சந்தோஷம்.
ஒரு சார்பா இருக்கிறது வந்துட்டு ரொம்ப தவறான ஒரு விஷயம் இல்ல.
ஆமா ஆமா, கண்டிப்பா. நம்ம பேச வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா ப்ரோ? என்னன்னா, நம்ம தவெக சார்பில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் முன்னெடுத்து வந்தாலே அதெல்லாம் மறைக்கிற மாதிரி நெகட்டிவான விஷயத்த கொண்டு வராங்கன்ட்டு நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு வரோம்.
ம்.
இப்பயும் அதே மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, முதல்ல நம்ம தலைவர் வந்து
ம். எடப்பாடியார் அவர்கள்ட்ட வந்துட்டு கால் பண்ணி பேசினதா ஒரு விஷயம் பரப்புனாங்க.
பேசுனதா நெகட்டிவான நியூஸை பரப்புனாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா,
நயினார் நாகேந்திரன் வந்துட்டு நம்ம தவெக தலைவருக்கு வந்துட்டு கூட்டணிக்காக ஒரு அழைப்பு விடுத்ததாவும் ஒரு ஃபேக் நியூஸ் வந்துட்டு பரவிட்டு இருக்கு.
பரவிட்டு இருக்கு. ஆனா நம்மளுடைய தவெக நிர்வாகிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்னும் கூட்டணிக்காக எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் யார்கிட்டையும் நடைபெறல அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாங்க.
அது ம். ம். அப்படின்ற மாரியும் சொல்லிட்டாங்க. இங்க நெறைய பேர் கூட்டணி அமைக்கிறதுக்காக டெல்லிக்கும், தைலாபுரத்துக்கும் போயிட்டு இருக்காங்க.
தைலாபுரத்தும் போயிட்டு இருக்காங்க.
ஆனா நம்ம தலைவர் ஒரே இடத்துல இருந்து மக்களுக்காக இப்ப வந்துட்டு பார்க்கறதுக்காக பயணம் மேற்கொள்ள போறாரு.
ஆமாண்ணா, நம்மளோட கூட்டணியே மக்கள் தானே, மக்களோட சப்போர்ட் நமக்கு இருக்குல்ல.
ம். ஆமா.
இது வரைக்கும் நிறைய உண்மைகளை பத்தி பேசியிருப்போம். இன்னும் சமூகம் சார்ந்து இந்த தமிழகத்தில் நடக்கக்கூடிய நிறைய உண்மைகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறோம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறோம்.
நன்றி. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனும் அமைக்கிருங்க.